SmackDown ஆரம்பித்த உடனே ராக்கு தான் வரார். ராக்கு வந்த உடனே ராக்கு ஸ்பெஷல் இடம் இது. ஏன்னா rock தான் ரெஸ்லிங் கேரியரில் முதல் முறையாக ஃபஸ்ட்டு ஆரம்பித்ததே இந்த இடத்துல தான். அதனால் rock இந்த இடத்துல ஃபைனல் பாஸ் அப்படின்ற ஒரு செக்மெண்ட் பண்ண போகிறாரு. அதில் rock என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, தன்னோட ரெஸ்லிங் கேரியர் ஆரம்பித்ததை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறம் ரெண்டு மியூசிக் போடுறவங்களை கூப்பிட்டுட்டு வந்து rock வந்து ரெசல்மேனியா ஃபார்ட்டியில் கோடி ரோட்ஸ் அண்ட் செத் ரோலின்ஸ்க்கு என்ன பண்ண போகிறான் அப்படின்றத பற்றி அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு பாட்டு மாதிரியே பாடி பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த பாட்டு யாருக்குன்னா கோடி ரோட்ஸும் அவரோட நண்பர் கோமாளி செத்து ரோலின்ஸுக்கும் தான் இந்த பாட்டுன்னு சொல்லி பாட ஆரம்பிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோன்ற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸ் நீ ஒரு அழுமூஞ்சி, நீ உன் அம்மாட்ட போய் அழுவு, இங்கே வந்து அழுதுகிட்டு இருக்காத கோடி கிரை பேபிஸ், இங்கே வந்து நீ அழுமூஞ்சி சேர்த்து அழுது அழுது வந்து அனுதாபங்களை தேடாத. அதுக்கப்புறம் இது கோடி ரோட்ஸோட கதை. கோடி ரோட்ஸ் பிறந்தது ரொம்ப வித்தியாசமானது. அவங்க அப்பா செஞ்ச தப்பால தான் அவன் பிறந்து இருக்கான், அதை முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பாட்டு மாதிரியே பாடிக்கிட்டு இருக்காரு. செத் ரோலின்ஸ் தான் தான் பெரிய ஆளு, ரொம்ப பிரபலமான ஆளுன்னு நினச்சிட்டு இருக்கான். ஆனால் அவரோட ஒய்ஃப் பெக்கி லிஞ்ச் செத் ரோலின்ஸோட ரொம்ப ஃபேமஸ், அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அவங்க இருவருமே ரொம்பவே வெறும் முட்டாள்கள். அவங்க ரெண்டு பேருமே கேவலமானவங்க. அவங்க ரெண்டு பேருமே எதுக்குமே லாக்கி இல்லாத ஆளு. இப்படிப்பட்டவங்க கூட நான் ரெசில்மேனியாவில் மோதணும். அதுக்கப்புறம் இருவரும் என் பின்புறத்தை முத்தமிட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை என் பண்றாரு ராக்கு. கோடி ரோட்ஸ் ஒரு அழுமூஞ்சி, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கான், அழுது அனுதாபங்களை தேடிக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட கோடி ரோட்ஸ் ரெசில்மேனியா ஃபார்ட்டியில் ரோமன் ரிங்ஸ் இதை வீழ்த்தி சாம்பியன் ஆவான்றதை கனவு காணாதீங்க. ரோமன் ரிங்ஸ் கோடி ரோட்ஸ் சாம்பியனா ஆகவே முடியாது. It's smell the final boss is cooking.